இந்த multimeter pallavaram சந்தையில் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருந்தோம்.
இது ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணால் ஆன் ஆகலை, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. கலட்டியே பார்த்துருவோம்.
நான் அதை பார்க்கணும்.
வரமாட்டேங்குதப்பா, வந்துருச்சு.
பேட்டரியில் வோல்டேஜ் இருக்கான்னு பார்ப்போம். வோல்டேஜ் சுத்தமாக இல்லை. என்கிட்ட ஒரு பேட்டரி இருக்குது, இதை போட்டு நான் செக் பண்ணி பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி இது வோல்டேஜ் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இதில் ஓகே, நைன் வோல்ட் இருக்குது. இதை போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஆன் ஆகிடுச்சு. பேட்ரி தான் ப்ராப்ளம். அப்படியே பேக் பண்ணிடலாம். இது கூடவே இந்த டெஸ்டிங் ரோப்பும் எடுத்திருந்தேன். இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள், லைட்டாக டேமேஜ் ஆகிருக்கு. இது நல்லா இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். ஓகே, இந்த ரோப்பு நல்லாயிருக்கு, இதை செக் பண்ணுவோம். ஓகே, இதுவும் நல்லாயிருக்கு. இந்த அடம்பாடு வச்சு ஓட்டிடலாம் அந்த ரோப்பை.
ஒன்னு ரெண்டு.
இந்த ரோப்பை வந்து க்ளூ போட்டு ஸ்ட்ராங்காக ஓட்டிட்டேன். இந்த மாதிரி லோ காஸ்ட்டு multimeter ஆன் ஆகும், பட் ஆனால் மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக காட்டாது, வேரியேஷன் காட்டும். இந்த multimeter வந்து கரெக்டாக காட்டுதான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். என்கிட்ட இந்த three point seven volt battery ஒன்று இருக்குது. இது வோல்டேஜ் கரெக்டாக காட்டுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். த்ரீ பாயிண்ட் டபுள் எயிட் இருக்குது. ஏசி வோல்டேஜில் எப்படி இருக்குன்னு கரெக்டாக காட்டுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, வோல்டேஜ் கரெக்டாக காட்டுது.
இது புதுசே நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவாய்க்கு கிடைக்குதேன்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஆனால் சந்தையிலேருந்து எடுத்தால் இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக தான் நான் இதை எடுத்தேன். இந்த ரோப்போட செட்டாக எடுத்தேன். இந்த ரோப்புலாம் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது.
மேலும் இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.